السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: إني لم أبعث لعانا وإنما بعثت رحما. صدق رسول الله صلى الله عليه وسلم. காடுகளிலும் மேடுகளிலும் பனி படர்ந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனி உயர்ந்த தேசங்களிலும் வாழுகின்ற ஒம்பர்களை அடக்கி ஒடுக்கி ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக, சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய மூமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய மூன்றாவது ஜுமாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அகிலம் அறிந்த தலைவர்களின் வரிசையில் முதலாவது இடத்தில் இருப்பவர்கள் முத்து நபி முஹம்மது நபி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இதற்கு ஆயிரக்கணக்கான நற்சான்றுகள், இதற்காக நிறைய வரலாறுகளை நாம் எடுத்துச் சொல்லலாம். ஆனாலும் அவை அனைத்தையும் சொல்வது என்பது இந்த இடத்திலே பொருத்தமான காரியமாக இருக்காது.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலகத்தின் தூதர் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் நமக்கான நபி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன காரணம் என்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் நபியாக மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், வார்த்தைகளால் மட்டும் வழிகாட்டியவர்கள் அல்ல. மாறாக தான் எதை சொன்னாலும் அதை தம்முடைய வாழ்வில் செயல்படுத்திவிட்டு வாழ்ந்து காட்டிய நபியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அழகான முறையிலே தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் சொல்லும் பொழுது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட ஈமான் கொண்ட மக்களுக்கு அவர்களினுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலுமே இந்த மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரி வழிகாட்டி இருக்கிறது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகைப்படுத்தி அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். அருமையானவர்களே, காரணம் என்னவென்று சொன்னால் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள். எந்தெந்த வகைகளில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்று நாம் ஒரு பட்டியலிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா வகையிலும் முன்மாதிரி. எதை எடுத்தாலும் பெருமானாருடைய வாழ்க்கை ஒரு அழகிய முன்மாதிரி தான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹது என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போர் நடந்தது. அந்த போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லேசாக காயம் ஏற்பட்டு விட்டது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து முறையிடுறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இப்படி ஒரு காயத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், எனவே நீங்கள் இந்த மக்களுக்காக பத்வா செய்து விடுங்கள் என்று சஹாபாக்கள் சொன்ன நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னி லம் உப்அஸ் லஆனன் வ இன்னமா புஇஸ்து ரஹீமா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் என்னுடைய இந்த மக்களுக்காக நான் சபிப்பதற்காக சபிக்கக்கூடியவனாக நான் அனுப்பப்படவில்லை. இவர்கள் எனக்கு ஏற்படுத்திய துன்பத்திற்கு, இவர்கள் எனக்கு ஏற்படுத்திய காயத்திற்கு நான் சபிக்கக்கூடியவனாக நான் என்ன செய்யவில்லை, அனுப்பப்படவில்லை. மாறாக ஒயின்னமா புஇஸ்து ரஹமா, அவர்களுக்கு நான் ரஹமத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் என்று சொன்னால், அருமையானவர்களே, மக்களோடு மாணவி, மக்களோடு கலந்தவர்கள். ஒரு எதிரிடத்தில் கூட முன்மாதிரி, எப்படிப்பட்ட முன்மாதிரி பாருங்கள். இன்னைக்கெல்லாம் ஏதாவது நம்மளை திட்டிட்டாலோ, அடிக்கிறது அடுத்த கட்டம், ஒரு திட்டிட்டா அல்லது பின்னாடி பேசிட்டா எவ்வளவு சபிக்கிறோம் தெரியுமா, எவ்வளவு பேசுறோம் தெரியுங்களா சகோதரர்களே? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் என்று நாம் சொல்லிக் கொள்வதிலே அர்த்தம் இருக்க வேண்டும். பெருமானாரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம் என்று சொன்னால் பெருமானாருடைய வாழ்க்கை, அவருடைய செயல், அவருடைய சொல், அவருடைய ஆமோதிப்பு அனைத்தும் என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும். சொன்னாங்கல்ல, ஒரு சின்ன காயம் ஏற்பட்டதுக்கே சஹாபாக்களுக்கு பொறுக்கலை. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண நபி அல்லவா? சாதாரண நபி இல்லையே. எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவருடைய அங்கு அணு அணுவாக அவர்களை பற்றி அணு அணுவாக தெரிந்து வைத்தவர்கள் சஹாபாக்கள். பெருமானாருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முன்னால் நிற்பவர்கள் சஹாபாக்கள். பெருமானாருக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டது என்று சொன்னால் பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார்கள், நீங்கள் சபித்து விடுங்கள் யார சொல்லலாம். அப்ப கூட சபிக்கலாமா மாட்டேன், நான் ரஹமத்தாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் நபியை பத்தி, கோபப்படாத நபி, எந்த வகையிலும் கோபம் வராது, கோபத்தை மென்று விழுங்கியவர்கள். ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக. அல்லாஹ் குர்ஆன்ல சர்டிபிகேட் கொடுக்கிறான் பெருமானாருக்கு, நபியே அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் காரணமாகவே, அல்லாஹ் உங்கள் மீது செய்த அருட்கொடையின் காரணமாகவே நீ அவளுடன் மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள் நாயகமே சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீ கடுகடுப்பானவராக, எப்படி நீ கடுகடுப்பான முகம் வைத்திருக்கக்கூடியவனாக நீ இருந்தால் நாயகமே உம்மை விட்டும் அவர்கள் விரண்டோடி இருப்பார்கள், அவர்கள் விரண்டோடி விடுவார்கள். அதனாலே நீங்கள் கோபத்தை மென்று விழுங்கி விட்டீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சர்டிபிகேட் கொடுக்கிறான் பெருமானாருக்கு. அருமையானவர்களை, எத்தனையோ வரலாறுகள், எல்லாத்தையும் நீங்க சொல்ல முடியாது, எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய நேரம் இது அல்ல. ஒரு சுருக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாருடைய வாழ்க்கையினுடைய சுருக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மட்டுருக்கமான வார்த்தை கொண்டு விரிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஒரு சின்ன செய்தியை தான் சொல்வார்கள், பரந்து விரிந்து விளக்கங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அருமையானவர்களே, நிறைய வரலாறுகள், தாயிஃபுடைய வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், தாயிஃபுக்கு சென்றார்கள், மக்களை சந்தித்தார்கள், மக்கள் எல்லாம் மாக்களாக இருந்தார்கள். முதலிலே பெருமானார் அவர்கள் சந்தித்தது தலைவர்களை. ஒரு ஊருக்கு போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல தலைவர்களை தான் சந்திப்பாங்க. முதலில் தலைவர்களை சந்தித்தார்கள். தலைவரிடத்திலே போய் மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். தலைவர்கள் மார்க்கத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக பெருமானாரை பைத்தியம் என்று சொன்னார்கள். சிறார்களை விட்டு கல்லெறிந்தார்கள். கல்லால் அடிக்கப்பட்டு பெருமானாருடைய மேனியிலே ரத்தம் கொட்டி கொண்டே இருக்கிறது. இந்த காட்சி அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். வானவர்களை அனுப்புகிறான். அனுப்பிவிட்டு சொன்னான், ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்தில் வந்து சலாம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் தான் இந்த தாயிஃப் இருக்கிறது. ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் தான் தாயிஃப் இருக்கிறது. சொல்லுங்க, பஸ்பமாக்கிடுவோம். ரெண்டு மலை இப்படி ஒண்ணு சேர்ந்தா போதும். ரெண்டு பெரும் பெரும் மலைகள், ரெண்டு மலை இப்படி ஒண்ணு சேர்ந்தா போதும், தாயிஃப் நகரம் என்ன செய்யாது, அட்ரஸே இருக்காது, காலியாயிடும். சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இவ்வளவு அடியை வாங்கிட்டு அப்படியே ரத்தமெல்லாம் வழிந்தோடி ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கவலையை அல்லாஹ் கபூல் செய்துவிட்டு வானவரை அனுப்பி கேட்கின்றான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மக்களுக்கு வேண்டுமானால் விளங்காமல் இருக்கலாம் என்னை பற்றி, இந்த மக்கள் வேண்டுமானால் விளங்காமல் இருக்கலாம் என்னை பற்றி, இன்ஷா அல்லாஹ் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சமூகம் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், என்னுடைய மார்க்கத்தை இவர்கள் பின்பற்றுவார்கள், எனவே நீங்கள் இவர்களை எதுவும் செய்துவிட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, தங்களுடைய இயலாமை சொல்லுகிறார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நான் என்னால என்ன செய்ய தெரியல, இந்த மக்கள்கிட்ட எப்படி மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை யா அல்லாஹ். அவங்க அடிச்சதை பத்திலாம் கவலைப்படல, ரசூலுல்லாஹ் பைத்தியம் என்று சொன்னதை பத்தி கவலைப்படல, ரசூலுல்லாஹ் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொன்னானே அதை பத்தியும் கவலைப்படல. என்ன சொன்னால் தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு தெரியல தீனை எப்படி மார்க்கத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி மக்களை தீனின் பக்கம் அழைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை யா அல்லாஹ், எனவே என்னுடைய பலகீனத்தை நான் ஒத்துக்கொள்கிறேன், எனவே இந்த மக்களை நீ மன்னித்து விடு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், நபியே ஃபபிமா ரஹ்மத்தின், நீங்கள் என்ன எப்படி இருக்கீங்க தெரியுமா? மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நீங்க இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்யறான்.
அதனால்தான் என்ன செய்து விட்டீர்கள், நீங்கள் கோபத்தை மென்று விழுங்கி விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானாருக்கு எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவர்களுக்கு என்ன செய்யாது, கோபம் வராது. அதனால்தான் அல்லாஹ் சொன்னான் குர்ஆன்ல, அல்லாஹ் சொல்லும் பொழுது, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். பெருமானாருடைய சிறப்பை அல்லாஹ் மிகைப்படுத்தி பேசுகிறான் குர்ஆனில். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? முஃமின்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். அவர் பெயர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் துன்பப்பட்டு விட்டால் அது அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்துது. நமக்கு ஒரு கஷ்டம்னா பெருமானார் அவர்கள் தாங்க முடியல. அதே சமயத்திலே உங்களில் அவர் மிகவும் பெருசாக எதை விரும்புகிறார் என்று சொன்னால், முஃமின்களே, அவர் மிக கருணையாளராக, ரவுஃபாக, ரஹீமாக இருக்கிறார் என்று பெருமானாருடைய சிறப்பு குறித்து, அவருடைய மேன்மை குறித்து அல்லாஹ் சிறப்பு பாராட்டி பேசுகிறார். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மூமின்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், ஒரு மூமினுடைய மனம் வருந்துகிறது என்று சொன்னால் பெருமானாருக்கு கவலை ஏற்படுகிறது. அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் ரவுஃப், ரஹீம் என்ற இரண்டு பெயர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுஃபாக ரஹீமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கவிஞர் இப்படி பாடுறாருல, அந்த கஃபாருல் ஹத்தாயா, மௌலூதுல இப்படிதானே பாடுறார், அந்த கஃபாருல் ஹத்தாயா வஸ்ஸுனூபில் மூபிகாத். இன்னைக்கு இத வந்து நாம இப்படிதான் பார்க்கணும். மன்னிக்க கூடிய அல்லாஹ் தான், மன்னிக்க கூடிய அல்லாஹ் தான். ஆனா உலகத்துல எனக்கு ஏதாவது யாராவது என்ன பிரச்சனை ஏற்படுத்திட்டு நான் என்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, சாரிங்க உங்களுக்கு இந்த மாதிரி தெரியாம செஞ்சுட்டு மன்னிச்சீங்கன்னாக்கா, இல்ல நான் மன்னிக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் இந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும். அந்த கஃபாருல் ஹத்தாயானா என்ன அர்த்தம்? பாவங்களை மன்னிக்க கூடியவரேன்னு சொன்னா ஒரு இந்த உலகத்துல யாராவது செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிக்க கூடியவர், அப்படிதான் கருத்து கொள்ளணும். அசல்ல மன்னிப்பு மன்னிக்க கூடியவன் யாருன்னா அல்லாஹ் தான். இன்னைக்கு அல்லாஹ் சொல்றானா இல்லையா, ரவுஃபு ரஹீம் ரெண்டுமே சொல்றான். அப்ப ரெண்டுக்கும் ரஹீம் சொன்ன இரக்கம் உள்ளவன் அல்லாஹ், இரக்கம், அதாவது பெருமானார் இரக்கம் காட்டக்கூடியவர்கள். குர்ஆனுடைய தெளிவான இந்த ஆயத்தை வச்சுதான் என்ன செய்றாங்க, அந்த கவிதை எழுதப்பட்டிருக்க தவிர கவிதை ஒண்ணு என்ன செய்யல, சாதாரணமெல்லாம் எழுதப்படலை. இது பாடுவது கூடுமா கூடாதா, கவிதை கூடுமா கூடாதா, மௌலூது கூடுமா கூடாதா, அடுத்த கட்டம். விருப்பப்பட்டா படி, விருப்பம் இல்லைன்னா என்ன செய்ய, படிக்காம போயிட்டே போ.
விளக்கத்தை புரிஞ்சுக்கணும், விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த கஃபாருல் ஹத்தாயானா இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு தவறு நிகழ்ந்து விட்டால் அதற்காக கேட்கக்கூடிய மன்னிப்பு இது, அதற்காக மன்னிக்கக்கூடிய மன்னிப்பு. பெருமானார் மன்னிக்கலையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஈரக்கொலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையா ஹம்சா அவங்களுடைய ஈரக்கொலையை கொண்டு வந்து நிறுத்தலையா ஹிந்தா என்ற பெண்மணி? ஹிந்தா என்ற பெண்மணி என்ன செஞ்சாங்க? ஒரு போர்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய என்ன செஞ்சாங்க? தலை அப்படி கொய்து வந்து கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு மனம் எவ்வளவு வேதனை. ஒரு போர்ல என்ன ஆச்சு? எந்த பெண்மணி தலையை வெட்டி கொலை செஞ்சாங்களோ அதே பெண்மணி கொண்டு வந்து நிறுத்தப்படுறாங்க ரசூலுல்லாஹ் முன்னாடி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நிறுத்தப்படுறாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஒரே வார்த்தை சொன்னாங்க, உன்னை பார்த்தா எனக்கு என்னுடைய சிறிய தந்தை ஞாபகம் தான் வருது, அதனால என் முன்னாடி நிக்காத, உன்னை நான் மன்னிச்சுட்டேன். இதை தவிர வேற எதுவும் சொல்லலையே. உன்னை நான் மன்னிச்சுட்டேன், என் முன்னாடி நிக்காத, உன்னை பார்த்தா எனக்கு என்ன என் சிறிய தந்தை ஞாபகம் தான் வருது, மன்னிச்சுட்டேன் போயிடுன்ட்டாங்க. அருமையானவர்களே, இப்ப இதுதானே மன்னிப்பு. இப்ப இதை தாண்டி வேற எதுவும் இல்லை. இல்ல, உலகத்தில் செய்யக்கூடியவர்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய மனம் ஒவ்வொரு மனிதருக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது பெருமானாரை பார்த்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் அல்லாஹ் சொன்னா, லக்கத் கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய நபியிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் முன்மாதிரி. இப்படிப்பட்ட விஷயங்களில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் இருப்பது மட்டுமல்ல, தங்களுடைய சஹாபாக்கள் தங்களுடைய தோழர்களையும் அப்படித்தான் உருவாக்குகிறார்கள். ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரையும் யமன் தேசத்தினுடைய பொறுப்பாளர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கிறாங்க. நியமிக்கும் போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செஞ்சு அனுப்புறாங்க. யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு வபஷ்ஷிரு வலா துனஃபிரு. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, மக்கள்கிட்ட மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், மக்களிடத்திலே மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் கடினமாக நடக்காதீர்கள். நீங்கள் அதிகாரி என்ற அந்த ஆணவத்தில் இருக்கக்கூடாது. அதிகாரம் என்ற அந்த அதிகாரத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்றாங்க, யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு பஷ்ஷிரு வலா துனஃபிரு. நீங்கள் இருவரும் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கடினமாக நடக்கக்கூடாது. அவர்களுக்கு நலவான விஷயத்தை நன்மாராயம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் வெறுக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செஞ்சு அனுப்புறாங்க. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உபதேசங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சொன்னது அல்ல, கியாமத் நாள் வரை வரக்கூடிய கடைசி மனிதனுக்கும் நபியுடைய உபதேசம் சோழர்களே.
அப்ப இந்த உபதேசம் யமன் தேசத்துக்கு போகக்கூடிய 2 கவர்னருக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல, நமக்கும் அதான். மென்மையாக நடப்பது, மக்கள்கிட்ட கடுங்கடுஞ்சு பேசக்கூடாது, நலவான விஷயத்தை மக்கள்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கணும், அவர்கள் வெறுக்கும்படி நாம நடந்து கொள்ளக்கூடாது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இதுதான் முன்மாதிரி, இதுதான் அழகிய முன்மாதிரி. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானாருடைய வாழ்க்கை 63 ஆண்டு கால வாழ்க்கையில் 23 ஆண்டு கால வாழ்க்கை தான் வாழ்க்கையே, 40 ஆண்டுகள் வாழ்க்கையே அல்ல. ஆனால் அந்த 40 ஆண்டுகளில் கூட நற்பெயர் பெற்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்-அமீன் அஸ்-சாதிக் என்ற நற்பெயரை பெற்றவர்கள். நுபுவத்துக்கு முன்னாடியே இந்த சிறப்பு வேற எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அஸ்-சாதிக் மக்கள் சொன்னாங்க, அல்-அமீன் நம்பிக்கையாளர், உண்மையாளர், சத்தியத்தை பாதுகாக்கக்கூடியவர், இவரிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் சரியானவர் நடந்து கொள்வார். இவர் சொன்னால், அருமையானவர்களே, வரலாற்றை பார்க்கிறோம். ஒரு கருப்பின சஹாபி பெருமானாரிடத்தில் வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கேட்டாங்க, தோழரே உங்களுக்கு நிக்கா ஆயிடுச்சா, திருமணம் ஆயிடுச்சா? இல்ல. இன்னார் இடத்துல போய் நான் சொன்னேன்னு பொண்ணு கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி பொண்ணு கேட்டுச்சு. தாய் தாப்பன் ஒத்துக்கல. ஆனா அந்த பெண்ணு சொன்னாங்க, யார் தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, பாப்பா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அனுப்பியிருக்கார், நான் இவரை நிக்கா செஞ்சுக்கிறேன். அப்போ சொல்லில் எவ்வளவு வலிமை என்பதை நாம் உணர வேண்டும். பெருமானாருடைய வார்த்தையில் எவ்வளவு வலிமை. கருப்பின சஹாபி, யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இவரை பார்த்தால் வெறுப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை செய்கிறார் என்று சொன்னால் அதனை ஏற்று ஒரு பெண் கொடுக்க கூட முன்வருகிறார் என்று சொன்னால் பெருமானாருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை அல்ல, வார்த்தை அல்ல, அது வாழ்க்கையாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவருடைய சொல்லில் ஒரு அங்கீகாரம் இருந்தது. அருமையானவர்களே, நோயாளிகளிடத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு இணக்கமாக இருப்பார்கள். ஒரு பெண்மணி, புத்தி சுவாதீனமற்ற பெண்மணி, பெருமானாரை புத்தி சுவாதீனமற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா வந்துச்சு, வேகமா ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போகுது. ரசூலுல்லாஹ் பின்னாடியே போறாங்க, இழுத்துக்கிட்டே போச்சு, பின்னாடியே போறாங்க. ஏன்? அந்த அம்மா பைத்தியம், அந்த அம்மா மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு, புத்தி சுவாதீன பொண்ணு. இழுத்துக்கிட்டே போனாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னு கை விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லல, அப்படியே விட்டு நிக்கிறாங்க. ஒரு பைத்தியம் கூட்டிட்டு போன நம்மள என்ன செஞ்சிருவோம், ஒண்ணு உதறி விட்டுருவோம் இல்லையா, திட்ட ஆரம்பிச்சிட்டதா பண்ணுவோம். எதுவுமே செய்யல. அருமையானவர்களே, இதுவெல்லாம் வரலாறு.
நோயாளிகளிடத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மென்மையாக நடந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்க முடிகிறது. பெரியவர்களே, சகோதரர்களே, உண்மையானவர்களே, இதுதான் முன்மாதிரி. இது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிறைய செய்திகளை சொல்ல முடியும். ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக ஒரு யூத சிறுவன் இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹித்மத் செய்வதற்கு ஒரு யூத சிறுவன் இருக்கிறான். ஒரு நாள் அந்த சிறுவன் நோயாளியாக நோயுற்று இருந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், எங்க அந்த பையனை காணோமே அப்படின்னு கேட்கும் பொழுது, யா ரசூலுல்லாஹ் அவனுக்கு உடம்பு சரியில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, அந்த சிறுவனை போய் பார்த்துட்டு நலம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன தம்பி நீ என்னோட வந்துடுறியா, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. அதற்கு அந்த சிறுவன் என்ன செய்றார் தெரியுமா? அவங்க அப்பாவை பார்க்கிறார், பாப்பாவை பார்க்கிறார். அப்படி பார்த்துட்டார். பார்த்துட்டு, அபுல் காசிம் தம்பி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்களோ நீ கேளு. தந்தை சொல்லிட்டார், அவருக்கு நீ வழிபடு, அவருக்கு நீ வழிபட்டால் உனக்கு நேர்வழி இருக்கிறது என்று தந்தை சொல்ல, அந்த சிறுவன் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய நிலையில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. அருமையானவர்களே, இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரி போய் கொண்டிருந்தது. அல்லாஹ் தான் சொல்றான்ல, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி பெருமானாருடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொன்னால், இது மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் எதிரிகளிடத்தில் கூட, ஒரு யூதரிடத்தில் கூட, ஒரு யூதனுடைய ஜனாசாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு காபிரை காபிர் என்று சொல்லக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இந்த மார்க்கம். இறை நிராகரிப்பவனை பார்த்து காபிர் என்று சொல்லாதே என்று சொன்ன மார்க்கம் இந்த மார்க்கம். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த உலகத்தில் தோன்றவில்லை என்று சொன்னால் இந்த தீனுல் இஸ்லாம் இருக்காது என்பதற்கு எத்தனையோ வரலாற்று பூர்வமான உண்மைகள் சகோதரர்களே. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மார்க்கத்தை பெருமானாருடைய அழகிய முன்மாதிரியை கொண்டு உருவாகினதை தவிர இந்த மார்க்கம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகான அந்த, அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், மகத்தான நற்குணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுக்கிறான். சகோதரர்களே, அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இதை நாம் ஒரு கணம் சிந்தனை செய்து இப்படிப்பட்ட மென்மையாக நடந்து கொண்டு மக்களோடு மக்களாக வாழ்ந்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அவருடைய புகழை இந்த மாதத்தில் மட்டுமல்ல எல்லா காலங்களிலும் கியாமத் நாள் வரை கடைசி மனிதனும் பெருமானாருடைய புகழை ஓங்கி பாடுவான் என்பதிலே எத்தகைய சந்தேகமும் இல்லை. காரணம், அந்த அளவிற்கு பெருமானார் அவர்களுடைய வாழ்க்கை இந்த சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. நாமும் அன்னாரை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை அடிபிறலாமல் அணுவளவும் பிசகாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்லதொரு தௌஃபீக் செய்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.